சென்னை தமிழகத்தினுடைய தமிழக மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு நகரமாக இருக்குது. சுற்றுலா சார்ந்தும் உலக மக்கள் பலரையும் ஈர்த்திருக்கு. உலக சுற்றுலா பயணிகளினுடைய வருகை வந்து சென்னைக்கும் மிக அதிகமாக இருக்குது. அந்த மாதிரியான இடங்கள் சென்னையில் அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குது, என்னென்ன இடங்கள் சென்னையினுடைய பிரதான சுற்றுலா தலங்களாக இருக்குது, அதில் என்ன மாதிரியான குறைபாடுகள் இருக்குது, இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
மதராசப்பட்டினம் என்றவுடன் அழகிய மெரினா கடற்கரையும் எம்ஜிஆர் சமாதியும் தான் நினைவுக்கு வரும். இது சென்ற நூற்றாண்டில் பிறந்தவர்களின் எண்ணமாக இருக்கலாம். பரந்து விரிந்த ஷாப்பிங் மால்களையும் அதில் ஒரே நேரத்தில் பல திரைப்படங்களையும் பார்க்க வசதி கொண்ட சினிபிளெக்ஸ்களையும் கண்டுகளிப்பதற்காக இந்த நூற்றாண்டு தலைமுறையினர் சென்னைக்கு வருகின்றனர். சமூகத்தின் அனைத்து தரப்பினரையும் கவர்ந்திழுக்கும் பல்வேறு அம்சங்கள் கொண்ட ரசிக்கத்தக்க நகராக சென்னை இருந்தாலும் போக்குவரத்து நெரிசலும் ஜன நெருக்கடி மிகுந்த தெருக்களும் சென்னையின் சுற்றுலா அடையாளத்தை கடுமையாக பாதிப்பதாக கூறுகிறார் ஆவணப்பட இயக்குனர் கோம்பை அன்வர்.
இன்றைக்கு அந்த பாரம்பரியத்தை வந்து ஒரு பேணி பாதுகாத்து அதை பா அதை வந்து சுற்றுலா மையமாக்கக்கூடிய ஒரு இது வந்து உலகம் முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஊரில் ஜார்ஜ் டவுன் இருக்குது. ஆனால் நம்ம ஊருக்கு பின்னாடி வந்த இன்னொரு ஜார்ஜ் டவுன் பெனாங்கில் நூறு வருடங்கள் பின்னாடி வந்து பெனாங் உருவாகுது. அந்த பெனாங்கில் ஒரு ஜார்ஜ் டவுன் வருது. அது இதை விட சின்ன ஜார்ஜ் டவுன். ஆனால் அதை நோக்கி உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கான டூரிஸ்ட் வந்து வர்றாங்க. அதுக்கு அதிகமான ஃபெசிலிட்டிஸ் இங்கே நம்ம ஜார்ஜ் டவுனில் இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம வந்து அது சரியாக பார்க்குறதில்ல. இன்றைக்கி அந்த ஜார்ஜ் டவுனை வந்து நீங்கள் அழகாக நீங்கள் அழகுபடுத்தணும் இல்லை, அதுக்கான அடிப்படை வசதிகளை கொடுத்து அதை சுத்தமாக வச்சுருந்து அதை டீகன்ஜஸ்ட் பண்ணாலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுற்றுலா மையமாகும். நமக்கு பாரம்பரியம் தெரிஞ்சிட்ட மாதிரி இருக்கும், சுற்றுலா பயணிகளும் வருவாங்க.
ஆசியாவின் மிக நீண்ட கடற்கரையான மெரினா கடற்கரையை மதராசப்பட்டின அன்னையின் மடி என வர்ணிக்கலாம். தகிக்கும் கதிரவனின் வெண்மையை தணித்துக் கொள்ள எல்லோருமே வரவிரும்பும் இடம் மெரினா கடற்கரைதான். இங்கு வரும் ஆயிரக்கணக்கான மக்களின் தாகம் தீர்க்க அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார் இந்த ஊடகவியலாளர்.
சென்னையே ஒரு சுற்றுலாத்தலமாக தான் விளங்குது. அதில் வந்து சென்னையை சேர்ந்தவங்க இல்லாமல் வெளியில் ஊர்லேருந்து வந்து பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. அதில் வந்து தண்ணீர் வசதியோ குடி தண்ணீர் வசதியோ கழிவறை வசதியோ சரியாக இல்லை. குடி தண்ணீர் வசதி கூட மக்கள் வந்து பாட்டில் எடுத்துகிட்டு வராங்க, எப்படியோ அவங்க சமாளிச்சுக்கிறாங்க. ஆனால் கழிவறை வசதி சுத்தமாக இல்லை. எந்த இடத்துலையுமே கழிவறை இருந்தாலும் அது வந்து சுகாதார வசதி இல்லை. அது மெயினாக தண்ணீர் வசதி இல்லை. இதை வந்து அரசாங்கம் கொஞ்சம் கவனத்தில் கொண்டு ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சுற்றுலா வளர்ச்சியை அதிகப்படுத்தி அரசு வருவாய் ஈட்டலாம். அதே சமயம் உள்ளூர் சூழலை அழித்து அதனை செய்யக்கூடாது என்றும் சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
சுற்றுலாவை இது பண்ணுறப்ப அந்த சுற்றுலா ஊக்குவிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து லோக்கல்ஸை அடிப்படையாக வந்து உதவணும். அந்த நோக்கத்தோடு தான் பண்ணுமே தவிர பெரும் முதலாளிகளை கொண்டு வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் கிடையாது. சின்ன சின்ன மாற்றங்களை அந்த நகரத்தை வந்து சுத்தப்படுத்தி, அந்த ஏரியாவை சுத்தப்படுத்தி அந்த மாதிரி வச்சு இது பண்ணாலே போதும், நமக்கு வந்து அருமையான வந்து டூரிசம் நல்லாவே நடக்கும்னு நினைக்கிறேன்.
சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் நெருக்கமான நகராக சென்னை இல்லை என்கிறார் ஜஸ்டின். குறிப்பாக கழிப்பறை வசதி என்பது போதுமான அளவிற்கும் சுகாதாரமாகவும் இல்லை என்பது சென்னை நகரின் சுற்றுலா வளர்ச்சியை பாதிக்கும் என்கிறார் இவர்.
மெரினா பீச்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துலையோ ரெண்டு இடத்துலையோ தான் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஜென்ஸுக்கு பரவாயில்ல அந்த டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்ன்றது. ஆனால் பட் லேடிஸோ இல்லை குழந்தைங்களோ ஒரு அர்ஜென்ட் போகணுன்னா கண்டிப்பாக அதுக்கு போதுமான ஃபெசிலிட்டிஸ் கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணால் நல்லாயிருக்கும். வர சுற்றி பார்க்குற வர டூரிஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். இன்டர்நேஷ்னல் லெவல்லேருந்தெல்லாம் கூட எல்லோரும் டூரிஸ்ட் சுற்றி பார்க்கறதுக்கு வராங்க. அந்த டைம் வரும்போது அவங்க ஹோட்டல்ஸ்க்கு திருப்பி போகிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு இது. ரெண்டாவது டாய்லெட் ஃபெசிலிட்டிஸை டாய்லெட்டை மெயின்டைன் பண்ண மாட்றாங்க அப்படியே இருந்தாலும்.
சீரான போக்குவரத்தும் குடிநீர், கழிப்பிட வசதிகளும் சுற்றுலா வளர்ச்சியின் ஆதாரங்களாகும். சுற்றுலா தலங்களில் இந்த அடிப்படை தேவைகளில் அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். Qutbuddin, news seven Tamil, Chennai.